ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம வந்து கவுனி அரிசி பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் கவுனி அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா சோக் பண்ணிட்டேன். அப்புறம் அதை கொஞ்சம் கோர்ஸாக ஒரு பல்ஸ் மோடில் ஒரு டூ டைம்ஸ் மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு கப் ரைஸ்க்கு த்ரீ கப் வாட்டர் போட்டு நல்லா குக் பண்ணிக்கிறோம். விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். எக்ஸஸ் வாட்டர் நம்ம கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீன்வைல் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் கீயில் வந்து கேஷ்யூஸை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் ரைஸுக்கு வந்து ஒரு கப் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பிஞ்ச் ஆஃப் ஏலக்காய் பொடி போட்டு கடைசி இந்த கீயில் ஃப்ரை பண்ண கேஷ்யூவையும் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ஸ்வீட்டான கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆயிரும். Very very healthy tasty evening snack for kids. நேராக ஆக கட்டியாயிரும். ஸோ.